இந்த பன்னிரண்டு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் ஏக்கர் அதிர்க்களையோ குறைஞ்சது பத்து நிஞ்ச பத்து லட்சம் எத்தையாவது எடுக்கிறேன் அது கொம்பாளி கொம்பனா இருந்தாலும் சரி பெரிய இவரா இருந்தாலும் சரிதான் அங்க கோட்டை குவாட்டம் கட்டி இருந்தாலும் அது குட்டியை சோழம் ஆக்கிரம் தூக்குடும் அவ்வளோதான் நான் அரை கிரௌண்டு எடுக்கிறேன் எங்கள் ஆத்தா அப்ப ஆக்கிரமிச்சிட்டாங்க நீ நீதிமன்றத்தில் ஆணையம் வாங்கிட்டு வந்து பேக்கும்போது எவ்வளோ வண்டி தாங்கி நின்று போனே விட்டுட்டு போயிருமே முதல்ல கடற்கரை இருக்கிற சமானிய முதல்ல ஒரு மனிதனை புதைக்க ரெண்டு ரெண்டு ஏக்கரா இரு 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 சட்டம் கடற்கரை கடற்கரை தான் எவனுக்கும் கல்லறை கிடையாது சட்டம் ஆக்கிரமிப்பிலே மிக கொடுமையான ஆக்கிரமிப்பு உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது கடற்கரையை ஆக்கிரமித்ததுதான் அது திராவிட எடுகாலாக மாற்றியதுதான் கொடுமையிலே கொடுமை பஞ்சமர் நில மீட்பு என்பது பைந்தமிழர் உரிமை மீட்பு என்பதை எண்ணரும் தம்பி தங்கைகள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் நம் கடமையின் முதன்மையான கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நிலத்தை மீட்காதவன் இந்த உரிமையை மீட்காதவன் எந்த நிலத்தை மீட்பாய் எந்த விடுதலையை பெறுவாய் எந்த உரிமையை பெறுவாய் உனக்கென்று ஒதுக்கப்பட்ட உன் சொன்ன நிலத்தை இழந்திருக்கிறனி எந்த நிலத்தை மீட்பாய் எந்த உரிமையை மீட்பாய் எந்த உரிமையை மீட்பாய் இது ஏன் இவ்வளவு பெரிய இழப்பு இவ்வளவு பெரிய அநீதி ஆதி தமிழ் குடிகளுக்கு பெருத்த தமிழ் சமூகத்தில் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற தமிழ் குடிகளுக்கு நிகழ்ந்தும் இது கண்டுகொள்ளாமல் போகிறது என்றால் எவன் ஆக்கிரமித்தானோ எவன் அதிகாரத்தில் இருக்கானோ அவன் தான் இதெல்லாம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான் அவனே அவனை சார்ந்தவன் இதை கேட்க வேண்டியவர்கள் எதிர்த்து போராடி மீட்க வேண்டியவர்கள் அவர்களிடத்திலே கூட்டணி வைத்து நின்னதுனால அவன் அது கேள்வி கேட்கறதுக்கு ஆளாம போயிடுச்சு அதனால என் அருமை தம்பிதங்கள் நினைவித்துக் கொள்ளணும் என் தமிழ் தம்பித்தான் இருந்துவான் திருடனையும் திராவிடனையும் பார்த்தால் முதலில் திராவிடனை அடி ஏனென்றால் திராவிடன் உன் பொருளைத்தான் திருடன் திருடன் உன் பொருளைத்தான் திராவிட திருடுவான் திராவிடன் உன் பரம்பரையே திருடி விடுவான் புரியுதா புரியுதா அவனுக்கு ரொம்ப வித்தியாசமான கோட்பாடு கொண்டவன் இது பெரியார் மண் வெட்டி கடத்து இது திராவிடம் இது தமிழர் மண் கட்டி காப்பாத்து இது தமிழ் தேசியம் புரியுதா உனக்கு ரெண்டு கோட்பாடு இதுவும் தமிழ் சங்கர் தம்பி எழுதுனதுதான் உட்கார்ந்து இருக்காத அதனால இனிமே திராவிடம் திருடன் ரெண்டுல இடம் வந்தாலும் திருட நீ கொஞ்ச நேரம் இருப்பான முதல்ல திராவிடம் சாத்தியிரு இப்ப இந்த தேர்தல் நல்ல வாய்ப்பு இருக்கு போட்டு தள்ளி புரிதா திராவிடன முதல் அடி திருடன அப்பர் அடி எனவே நமது முன்னவர்கள் இங்கே பேசிய என்னுடைய அண்ணன் அருங்குணம் விநாயகன் அவர்கள் என்னுடைய அண்ணன் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச்செயலாளர் வினோத் அவர்கள் எல்லாம் பன்னெடுங்காலமாக இந்த களத்தில் நின்று போராடுகிறார்கள் யார் யார் எத்தனை ஆயிரம் ஏக்கரை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறான் என்பத சான்றுகளோடு எங்கள் அண்ணன் அருங்குண விநாயகம் அவர்கள் வைத்திருக்காள் என்னிடத்தில் ஒப்படைத்தார்கள் அந்த இதை இப்போது பேசுவதற்கு நேரம் இல்லை இராணுவத்திற்கு என்று சில ரகசியங்கள் இருக்கிறது எல்லாத்தையும் சொல்ல முடியாது அது வந்த பிறகு அதாவது என் பங்காளி சொல்கிற மாதிரி ஒரு ஆனார் அது வந்து ஆனார் உங்களுக்கு உங்களுக்கு தெரியாத ஈபிகோ செக்ஷன் ஒன்றும் கிடையாது அப்படின்னு கொஞ்ச நாள் அது வந்த பிறகு நம்முடைய வேலையை சேரும் அதனால நில மீட்புக்காக போராடி உயிரை நீத்தமலை அந்த வீரர்களுடைய ஈகம் வீண் போயிடக்கூடாது அவர்கள் சிந்திய ரத்தம் பயனற்றதாக கூடாது இந்த மக்களின் வாழ்வு மேம்பட வேண்டும் ஆதி தமிழ் பிள்ளைகள் கல்வியறிவற்று மேம்பட வேண்டும் அவர்களுக்கு என்று கனவு கண்ட அந்த ஜேம்ஸ் ட்ரமணிகரினுடைய கனவு வீணாய்விடக் கூடாது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தம்பிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் நம்முடைய கடமையில் மிக முதன்மையான கடமை நமக்கு சொந்தமான நிலத்தை நமக்கு உரிய நிலத்தை நாம் இழந்திருக்கிறோம் அதை மீட்பது நமது கடமையில் மிக முதன்மையான கடமை என்பதை நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்